அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நாள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலையில் ஒரு பொண்ணு, நம்மள படித்த மாணவி, பேர் வந்து அஃப்ரஸ் தக்ஷின். அவங்க வந்து நம்ம நம்ம KHINS Academy யில் படித்தாங்க. நம்ம KHINS HOSTEL, கேர்ள்ஸ் ஹாஸ்டல்லே இருந்து படித்தாங்க. அவங்க வந்து பாஸ் பண்ணி பேங்கிங் எக்ஸாமுக்கு பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நேற்று நைட்டு என்கிட்ட சொல்லி, சார் நாளைக்கு நாளைக்கு காலைல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சொல்கிறேன், நான் பாஸ் பண்ண விஷயத்த சொல்லணும் அப்படின்னாங்க. கண்டிப்பாக வாங்கம்மா அப்படின்னா. அது மாதிரி இன்றைக்கி காலையில் வந்து பேங்கிங் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கிளாஸ் நடந்துக்கிட்டு இருந்தது, பேங்கிங்கான கிளாஸு. அதில் வந்து அவங்க வந்து இங்கே படித்த விஷயங்கள் எப்படியெல்லாம் படித்தேன் அந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னாங்க. நம்ம அப் அகாடமி அவங்களுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. காலையில் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
என் நேம் வந்து அஃப்ரோஸ் தக்ஷின். நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து வர்றேன். இங்கே வந்து KHINS Academy யில் வந்து நான் பேங்கிங் கோர்ஸ் வந்து படித்தேன் கிளாஸு. அதில் பேங்கிங் படிக்கும்போது கே கேர்ள்ஸ் ஹாஸ்டல், கிங்ஸோடைய கேர்ள்ஸ் ஹாஸ்டலில் இருந்து தான் வந்து படித்தேன். அங்கே இங்கே படித்ததுல வந்து இப்போ நான் வந்து ஐடிபிஐ ஜாம் ஐடிபிஐ பேங்க்கில் junior assistant manager exam clear பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க பேச்சுமுத்து சாரு. ஹாஸ்டலில் இருக்கும்போதும் சரி, இங்கே இன்ஸ்டியூட்லேயுமே எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அவங்களுடைய பணி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க இதுவரையும் பண்ண எல்லா விஷயங்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தினர் சார்பாகவும் நன்றி.
அப்புறம் ஈவினிங் வந்து இன்னொரு மாணவி, அவங்க பேர் தங்கலட்சுமி. அவங்க குரூப் டூ ஏ பாஸ் பண்ணியிருக்காங்க. T N P S C group two A pass பண்ணி சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் நம்ம தூத்துக்குடி கலெக்டரேட்லேயே இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. அவங்க வந்து அவங்களும் ஆர்டர் வாங்கிட்டு வந்தாங்க. வர்ற புதன்கிழமை அவங்களுக்கு வேலைக்கு சேர்றாங்க. ஏற்கனவே ரெண்டு தடவை வந்து இங்கே வந்து என்னை வந்து பார்த்துட்டு போனாங்க.
எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. வந்து வாங்கினேன், படித்தேன், டெஸ்ட் நல்லா போட்டேன், அவங்க சொல்கிறத அப்படியே கேட்டேன். டெஸ்ட் பேட்ச் சார் சொல்கிறத கேளுங்க, பாஸ் பண்ணிடலாம். அதாவது ஒரு ஆசான் சொல்றத வந்து அப்படியே நம்ம பிளைண்டா இது பண்ணோம்னா நம்ம பாஸ் பண்ணிடலாம். நம்ம அதுக்கு மேல நான் வேற ஏதாவது ஒண்ணு பண்றேன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தப்பான வழியில போவோம். அதனால அவங்க சொல்றதை கேட்டு அது வழியில ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து மற்ற அகாடமிலாம் எப்படின்னு தெரியல, இங்க பேப்பர் முத கொண்டு சார் வந்து ஃப்ரீயா தான் கொடுப்பாங்க. பேப்பர் கூட நம்ம வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டாம், சாரே தான் ஃப்ரீயா கொடுப்பாங்க. எல்லா நோட்ஸும் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் எல்லாமே சார் இலவசமாக தான் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி சார், இந்த அளவுக்கு எங்களுக்கு பண்ணதுக்கு. அதாவது என்னன்னா, காசு கொடுத்து படிச்சாதான் நமக்கு நல்ல படிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா நான் ஒரு அகாடமிக்கு போனேன், சும்மா டெமோ கிளாஸ் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனா அவங்க வந்து ஃப்ரீ டெமோ கிளாஸ் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உள்ளே விடலை. கேட்டா அட்மிஷன் போட்டவங்களுக்கு மட்டும்தான் நாங்க அலோவ் பண்ணுவோம், நீங்க அட்மிஷன் போடுங்க அப்படின்னா. நான் அப்போ சொன்னேன், இல்லை சார், டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணாதானே இந்த இன்ஸ்டியூட்டோட தரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். இல்லை இல்லை நீங்க வந்து கண்டிப்பா அட்மிஷன் போடணும் அப்படின்ட்டாங்க. நான் நினைச்சேன், சரி வேண்டாம், நமக்கு இந்த தேவையில்லை, நமக்கு ஃப்ரீயா எங்க கிடைக்கும் அங்கேயே நம்ம பார்த்து படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். சார் சொல்றதை அப்படியே கேட்டேன், பாஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு அச்சீவராகவும் வந்து நிற்கிறேன். அழகா நீங்க அச்சீவ் பண்ணிடலாம், பாஸ் பண்ணிடலாம். நம்பிக்கையா படிங்க, வேலை கிடைக்கும், நல்லா வருவீங்க. ஓகே, நன்றி.
மாணவி அஃப்ரோஸுக்கும் அதே போல் மாணவி தங்கலட்சுமிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ரெண்டு பேரும் அவங்களோட பணியில் வந்து சிறப்பாக பணி செய்யணும் அப்படின்னு சொல்லி அதையும் இந்த நேரத்தில் அதற்கு இறைவனுடைய அருள் கண்டிப்பாக அவங்களோட காலம்புறம் இருக்க இருக்கும், கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.